வச்சு ஏறக்குறைய ரெண்டு வருஷம் இருக்கும் ஐயா.
அவ்வளவுதான்.
ரெண்டு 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 வருஷம் தான் இருக்கும். இது வந்து மேடம் வேட்ல ஏழு பேருன்னு சொல்றது. நடவு செய்த முதல் வருஷத்திலே காய்ப்பு வந்துரும். பழம் வந்து ஓரளவு டேஸ்ட் இருக்கும். ஆனா சுகர் பேஷண்ட் இதை சாப்பிடலாம் விரும்பி. ஒரு வீட்டுக்கு அளவா ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். இது வந்து இந்த வேட்லாம் ஏழு பேரிங் வந்து நல்ல காய்ப்புக்குள்ள ரகம், நல்லா நிறைய காய்க்கும். வேட்லாம் வந்து இம்போர்ட் பண்ணது. இதோட இன்னும் சிகப்பு, இது மஞ்சள வந்து மஞ்சளா இருக்கும். சிடு உள்ள பழம் பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சளா இருக்காது, சிகப்பா இருக்கும். அந்த இனிப்பு திறன் பிரிக்ஸ் வேல்யூ அதிகமா இருக்கிறது தான் சிடு. அது வந்து வேட்லாம் ஏழு பேரு. இது வந்து ஒட்டு ரகம். இது ஒரு அஞ்சு வருஷம் ஆங்க இந்த ரகம். இது காய்க்கும் நல்ல ரகம் தான். நடவு செய்து ஒரு வருஷத்திலிருந்து மூணு வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வரக்கூடிய அதிக காய்களை கொடுத்து ஜே தேர்ட்டி த்ரீ நம்ம பண்ருட்டி இது எல்லாமே நம்ம பசுமை பூமியில வந்து மேடம் சின்ன கன்று முதல் பல வருடங்கள் வளர்த்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா பழங்களும் நம்ம பசுமை பூமியில குறைச்ச செலவுல கிடைக்கும்.